குழந்தையே, உன்னுடைய தவிப்பு புரிகிறது. எனக்காக யாருமில்லை. என் உடல்நிலை ஏன் முருகா இப்படி ஆகிறது? என் உடல்நிலை எப்போதுதான் சரியாகும்? எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடாதா என்று நீ என்னிடம் வேண்டுவதை கேட்டுதான் இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய உடல்நிலை நிச்சயமாக முன்னேறும். உன் உடலில் இருக்கும் எல்லா குறைகளையும் உன் அப்பா முருகன் நான் போக்குவேன். நீ தைரியமாக இரு. என்னுடைய செல்ல பிள்ளையே, உன்னை என்றென்றும் நான் கைவிட மாட்டேன். உனக்கு இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் போக்கி உன்னை நன்றாக வாழ வைப்பேன். நீ உடல் வலியால் மிகவும் அவதிப்பட்டு வருகிறாய். அது என் அருளால் நிச்சயமாக நீங்கும். சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வாய் தங்கமே. உன் உடலில் ஒரு குறையும் இல்லை. என்னை மனதில் நினைத்து கொண்டு தைரியமாக இரு. உனக்கு இருக்கின்ற எல்லா வலிகளையும் நான் குறைத்து உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். நீ உடல்நிலை சீராகி சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு எந்த வலிகளும் வராது தங்கமே. உனக்கு எந்த வலி வந்தாலும் ஓம் முருகா என்று ஒரு முறை மட்டும் மனதால் நினைத்துக்கொள். அந்த வலி இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகிவிடும். உன் அப்பா முருகன் சொல்வதை கேட்டுவிட்டு நீ தைரியமாக இரு. நான் பார்த்துக் கொள்கிறேன் பிள்ளையே. எந்த வலியும் உன்னை நெருங்காது. எல்லாவற்றையும் நான் மாற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கிறேன். என் வாக்கு நிச்சயமாக பலிக்கும் தங்கமே. நீ தைரியமாக இரு.